இந்தியன் டூ திரைப்படத்தை ஓவர்டேக் செய்திருக்கிறது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட வேட்டையன் திரைப்படம். இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வேட்டையன் திரைப்படத்தோட ப்ரீ பிஸ்னஸ் ரிப்போர்ட் வந்து கிடைச்சிருக்கு, அதை பற்றியும் ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஜெயிலர் திரைப்படம் மாதிரி ஓரளவு பாசிட்டிவான விமர்சனம் வேட்டையன் திரைப்படத்துக்கு வந்தாலே வேட்டையன் திரைப்படம் வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் எழுநூறு கோடி வசூல் வேட்டை அடைய வாய்ப்புகள் இருக்குது. சொல்லப்போனால் தளபதி விஜய் அவர்களோட கோ திரைப்படத்தோட வசூலை விட அதிகமான வசூல் வந்து கிராஸ் பண்ண வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதை பற்றிலாம் ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இந்த ஒரு வீடியோ வந்து இருக்க போகிறது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது லைக்கா நிறுவனம் தயாரிக்கும் ஞானவேல் ராஜா இயக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்கும் திரைப்படம் தான் வேட்டையன். இந்த திரைப்படம் அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகிறது. இப்போ வந்து இந்த திரைப்படத்தோட ப்ரீ பிஸ்னஸ் வந்து இந்தியன் டூவை விட அதிகமான கலெக்ஷன் வந்து பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது இந்தியன் டூ திரைப்படம் வந்து லைக்கா நிறுவனத்துக்கு ஒரு மிகப்பெரிய அடி வந்து விழுந்திருக்கு. ஏன்னா இந்தியன் டூ திரைப்படத்துக்காக லைக்கா நிறுவனம் ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்தியன் டூ திரைப்படத்துக்கு வந்து இரநூறு கோடியும் ஸோ இந்தியன் த்ரீ திரைப்படத்துக்கு முந்நூறு கோடியும் வந்து செலவு பண்ணியிருக்காங்க. அவங்க எதிர்பார்த்த ஒரு விஷயம் என்னென்னா இந்தியன் டூ திரைப்படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையும், அட்லீஸ்ட் வந்து இந்த திரைப்படம் வந்து நமக்கு ஒரு எழுநூறு கோடி வசூலை வந்து தேடி கொடுக்கும் அப்படின்னு தான் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் இந்தியன் டூ வந்து ஒரு மிகப்பெரிய ஃப்ளாப்பான திரைப்படமாக வந்து லைக்கா நிறுவனத்துக்கு அமைந்து விட்டது. முக்கியமாக அந்த திரைப்பட கமல்ஹாசன் அவர்கள் கெரியரில் வந்து ரொம்ப மோசமான திரைப்படமாக இந்தியன் டூ வந்து எல்லாரும் வந்து கலாய்க்க ஆரம்பித்து விட்டார்கள். ஸோ வந்து விமர்சனம் ரீதியாக மட்டும் இல்லாமல் வசூல் ரீதியாகவும் இந்தியன் டூ வந்து ஒரு பயங்கரமான அடியை வந்து வாங்கியிருந்தது. ஸோ வசூல் ரீதியாக இந்தியன் டூ திரைப்படம் உலக அளவில் வெறும் வந்து இரநூறு கோடி ரூபாய்க்கு மட்டும்தான் வந்து கலெக்ஷன் வந்து பண்ணியிருந்தது. இது ரொம்ப ரொம்ப கம்மியான கலெக்ஷன் அப்படின்னு பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்தியன் டூ திரைப்படத்தோட ப்ரீ பிஸ்னஸும் வந்து படத்தோட ட்ரைலர் ரிலீஸ் ஆகிட்டு அப்புறமா டவுன் ஆகிடுச்சு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். இந்தியன் டூவுக்கு ஒரு பெரும் எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் படத்தோட ட்ரைலரை பார்த்தா ப்ரீ பிஸ்னஸ் வந்து ரொம்ப டவுன் பண்ணியிருக்காங்க. ஸோ ப்ரீ பிஸ்னஸ் மட்டுமே இந்தியன் டூக்கு எவ்வளோ கிடைச்சிருந்துச்சுன்னா வெறும் வந்து நூற்றி பத்து கோடி ரூபாய் மட்டும்தான் வந்து டிஜிட்டல் ரைட்ஸ், ஓடிடி ரைட்ஸ் அந்த மாதிரி எல்லாமே சேர்த்து வந்து கிடைச்சிருந்தது. இப்போ அந்த இந்தியன் டூவோட ப்ரீ பிஸ்னஸ் வந்து ஈஸியாக வந்து வேட்டையன் திரைப்படம் பிரேக் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. வேட்டையன் திரைப்படத்தோட ப்ரீ பிஸ்னஸ் வந்து நூற்றி எண்பது கோடி ரூபாய்க்கு மேலே வந்து ப்ரீ பிஸ்னஸ் வந்து ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இன்னும் படம் ரிலீஸ் ஆக பல நாட்கள் வந்து இருக்கிறது. பத்துலேருந்து பதினைந்து நாட்கள் இருக்குது. இதுக்குள்ளே வந்து படத்தோட அட்வான்ஸ் புக்கிங், அதுக்கப்புறமா சேட்டிலைட் ரைட்ஸ் இந்த மாதிரி வந்து பயங்கரமான தொகைக்கு வேட்டையன் திரைப்படம் விட்டாலுமே வந்து இரநூத்தி எண்பது கோடி ரூபாய்க்கு மேலே ஒரு ப்ராஃபிட்டபிள் டேபிளாக வந்து நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி லைக்கா நிறுவனம் செம ஆப்பில் இருக்காங்க. ஸோ படம் வந்து உலக அளவில் வந்து ஆறாயிரம் ஸ்க்ரீன் மேலே வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து கோ திரைப்படமும் ஆறாயிரம் ஸ்க்ரீனில் வந்து உலக அளவில் வந்து ரிலீஸ் ஆனது. முக்கியமாக நார்த் இந்தியாவில் வந்து மூணாயிரம் ஸ்க்ரீனில் வந்து ரிலீஸ் ஆனது. ஸோ தமிழகம், அதுக்கப்புறமா வந்து ஆந்திரா, நார்த் ஆந்திராவில் வந்து கோ திரைப்படம் வந்து நெகட்டிவான விமர்சனங்கள் பெற்று உலக அளவில் ஐநூறு கோடிக்கு மேலே வந்து வசூல் செய்திருக்கிறது. ஸோ அதே மாதிரி வேட்டையன் திரைப்படத்தையும் ஆறாயிரம் ஸ்க்ரீனில் வந்து ரிலீஸ் பண்ண படக்குழு வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கோ திரைப்படம் மாதிரி இல்லாமல் வேட்டையன் திரைப்படம் எல்லா ஏரியாலையும் பாசிட்டிவான விமர்சனங்கள் பெற்றால் கண்டிப்பாக ஒரு எழுநூறுலேருந்து எட்நூறு கோடி வந்து வசூல் செய்து விடும் அப்படின்னு சொல்லி லைக்கா நிறுவனம் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட எகைன் எகைன் மீண்டும் மீண்டும் வந்து ஒரு ஐநூறு கோடி கிளப் வந்து நம்ம பார்க்க வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ வந்து இது வந்து தளபதி விஜய் அவர்களோட கோ திரைப்படத்தோட வசூல் வந்து பிரேக் பண்ணுமா அப்படின்னு சொல்லி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்கள் ரொம்ப ஆவலுடன் காத்து கொண்டு இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்தியன் டூ இந்தியன் த்ரீ இந்த திரைப்படத்தோட ரெக்கார்டெல்லாம் பிரேக் பண்ணுமா அப்படின்னு வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். எதுவாக இருந்தாலும் படம் ரிலீஸ் ஆனால் மட்டுமே தெரியும். இப்போ வரைக்கும் வந்து வேட்டையன் திரைப்படத்துக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு ப்ராஃபிட்டபிள் ஜோனில் தான் வந்து லைக்கா நிறுவனம் இருக்கிறது. அதில் லைக்கா நிறுவனம் செம ஆப்பில் இருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற விஷயத்த மறக்காமல் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். இந்த மாதிரி எல்லா நியூஸும் தக்க தக்க தெரிஞ்சுக்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணி. இந்தியன் டூ திரைப்படத்தை ஓவர்டேக் செய்திருக்கிறது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட வேட்டையன் திரைப்படம். இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வேட்டையன் திரைப்படத்தோட ப்ரீ பிஸ்னஸ் ரிப்போர்ட் வந்து கிடைச்சிருக்கு. அதை பற்றியும் ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஜெயிலர் திரைப்படம் மாதிரி ஓரளவு பாசிட்டிவான விமர்சனம் வேட்டையன் திரைப்படத்துக்கு வந்தாலே வேட்டையன் திரைப்படம் வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் எழுநூறு கோடி வசூல் வேட்டை அடைய வாய்ப்புகள் இருக்குது. சொல்லப்போனால் தளபதி விஜய் அவர்களோட கோ திரைப்படத்தோட வசூலை விட அதிகமான வசூல் வந்து கிராஸ் பண்ண வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதை பற்றிலாம் ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இந்த ஒரு வீடியோ வந்து இருக்க போகிறது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது லைக்கா நிறுவனம் தயாரிக்கும் ஞானவேல் ராஜா இயக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்கும் திரைப்படம் தான் வேட்டையன். இந்த திரைப்படம் அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகிறது. இப்போ வந்து இந்த திரைப்படத்தோட ப்ரீ பிஸ்னஸ் வந்து இந்தியன் டூவை விட அதிகமான கலெக்ஷன் வந்து பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது இந்தியன் டூ திரைப்படம் வந்து லைக்கா நிறுவனத்துக்கு ஒரு மிகப்பெரிய அடி வந்து விழுந்திருக்கு. ஏன்னா இந்தியன் டூ திரைப்படத்துக்காக லைக்கா நிறுவனம் ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்தியன் டூ திரைப்படத்துக்கு வந்து இரநூறு கோடியும் ஸோ இந்தியன் த்ரீ திரைப்படத்துக்கு முந்நூறு கோடியும் வந்து செலவு பண்ணியிருக்காங்க. அவங்க எதிர்பார்த்த ஒரு விஷயம் என்னென்னா இந்தியன் டூ திரைப்படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையும், அட்லீஸ்ட் வந்து இந்த திரைப்படம் வந்து நமக்கு ஒரு எழுநூறு கோடி வசூலை வந்து தேடி கொடுக்கும் அப்படின்னு தான் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் இந்தியன் டூ வந்து ஒரு மிகப்பெரிய ஃப்ளாப்பான திரைப்படமாக வந்து லைக்கா நிறுவனத்துக்கு அமைந்து விட்டது. முக்கியமாக அந்த திரைப்பட கமல்ஹாசன் அவர்கள் கெரியரில் வந்து ரொம்ப மோசமான திரைப்படமாக இந்தியன் டூ வந்து எல்லாரும் வந்து கலாய்க்க ஆரம்பித்து விட்டார்கள். ஸோ வந்து விமர்சனம் ரீதியாக மட்டும் இல்லாமல் வசூல் ரீதியாகவும் இந்தியன் டூ வந்து ஒரு பயங்கரமான அடியை வந்து வாங்கியிருந்தது. ஸோ வசூல் ரீதியாக இந்தியன் டூ திரைப்படம் உலக அளவில் வெறும் வந்து இரநூறு கோடி ரூபாய்க்கு மட்டும்தான் அந்த கலெக்ஷன் வந்து பண்ணியிருந்தது. இது ரொம்ப ரொம்ப கம்மியான கலெக்ஷன் அப்படின்னு பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்தியன் டூ திரைப்படத்தோட ப்ரீ பிஸ்னஸும் வந்து படத்தோட ட்ரைலர் ரிலீஸ் ஆகிட்டு அப்புறமா டவுன் ஆகிடுச்சு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். இந்தியன் டூவுக்கு ஒரு பெரும் எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் படத்தோட ட்ரைலரை பார்த்தா ப்ரீ பிஸ்னஸ் வந்து ரொம்ப டவுன் பண்ணியிருக்காங்க. ஸோ ப்ரீ பிஸ்னஸ் மட்டுமே இந்தியன் டூக்கு எவ்வளோ கிடைச்சிருந்துச்சுன்னா வெறும் வந்து நூற்றி பத்து கோடி ரூபாய் மட்டும்தான் வந்து டிஜிட்டல் ரைட்ஸ், ஓடிடி ரைட்ஸ் அந்த மாதிரி எல்லாமே சேர்த்து வந்து கிடைச்சிருந்தது. இப்போ அந்த இந்தியன் டூவோட ப்ரீ பிஸ்னஸ் வந்து ஈஸியாக வந்து வேட்டையன் திரைப்படம் பிரேக் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. வேட்டையன் திரைப்படத்தோட ப்ரீ பிஸ்னஸ் வந்து நூற்றி எண்பது கோடி ரூபாய்க்கு மேலே வந்து ப்ரீ பிஸ்னஸ் வந்து ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இன்னும் படம் ரிலீஸ் ஆக பல நாட்கள் வந்து இருக்கிறது. பத்துலேருந்து பதினைந்து நாட்கள் இருக்குது. இதுக்குள்ளே வந்து படத்தோட அட்வான்ஸ் புக்கிங், அதுக்கப்புறமா சேட்டிலைட் ரைட்ஸ் இந்த மாதிரி வந்து பயங்கரமான தொகைக்கு வேட்டையன் திரைப்படம் விட்டாலுமே வந்து இரநூத்தி எண்பது கோடி ரூபாய்க்கு மேலே ஒரு ப்ராஃபிட்டபிள் டேபிளாக வந்து நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி லைக்கா நிறுவனம் செம ஆப்பில் இருக்காங்க. ஸோ படம் வந்து உலக அளவில் வந்து ஆறாயிரம் ஸ்க்ரீன் மேலே வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து கோ திரைப்படமும் ஆறாயிரம் ஸ்க்ரீனில் வந்து உலக அளவில் வந்து ரிலீஸ் ஆனது. முக்கியமாக நார்த் இந்தியாவில் வந்து மூணாயிரம் ஸ்க்ரீனில் வந்து ரிலீஸ் ஆனது. ஸோ தமிழகம் அதுக்கப்புறமா வந்து ஆந்திரா நார்த் ஆந்திராவில் வந்து கோ திரைப்படம் வந்து நெகட்டிவான விமர்சனங்கள் பெற்று உலக அளவில் ஐநூறு கோடிக்கு மேலே வந்து வசூல் செய்திருக்கிறது. ஸோ அதே மாதிரி வேட்டையன் திரைப்படத்தையும் ஆறாயிரம் ஸ்க்ரீனில் வந்து ரிலீஸ் பண்ண படக்குழு வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கோ திரைப்படம் மாதிரி இல்லாமல் வேட்டையன் திரைப்படம் எல்லா ஏரியாலையும் பாசிட்டிவான விமர்சனங்கள் பெற்றால் கண்டிப்பாக ஒரு எழுநூறுலேருந்து எட்நூறு கோடி வந்து வசூல் செய்துவிடும் அப்படின்னு சொல்லி லைக்கா நிறுவனம் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட எகைன் எகைன் மீண்டும் மீண்டும் வந்து ஒரு ஐநூறு கோடி கிளப் வந்து நம்ம பார்க்க வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ வந்து இது வந்து தளபதி விஜய் அவர்களோட கோ திரைப்படத்தோட வசூல் வந்து பிரேக் பண்ணுமா அப்படின்னு சொல்லி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்கள் ரொம்ப ஆவலுடன் காத்து கொண்டு இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்தியன் டூ, இந்தியன் த்ரீ இந்த திரைப்படத்தோட ரெக்கார்டெல்லாம் பிரேக் பண்ணுமா அப்படின்னு வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். எதுவாக இருந்தாலும் படம் ரிலீஸ் ஆனால் மட்டுமே தெரியும். இப்போ வரைக்கும் வந்து வேட்டையன் திரைப்படத்துக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு ப்ராஃபிட்டபிள் ஜோனில் தான் வந்து லைக்கா நிறுவனம் இருக்கிறது. அதில் லைக்கா நிறுவனம் செம ஆப்பில் இருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற விஷயத்த மறக்காமல் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். இந்த மாதிரி எல்லா நியூஸும் தக்க தக்க தெரிஞ்சுக்கணும் சப்ஸ்கிரைப்.